வாழ்க வளமுடன். celibacy சொந்தங்களுக்கு, பிரம்மச்சரிய சொந்தங்களுக்கு, தமிழ் பேசும் நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். அன்பான பிரம்மச்சரிய சகோதரர்களே, வெற்றிகரமா ஒரு வாரத்தை கடந்து இன்னைக்கு எட்டாவது நாள் வந்திருக்கோம். பல சகோதரர்கள் மன உறுதியோடு கடந்து வந்துட்டு இருக்கீங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளவுதானுங்க, ஒரு வாரம் நம்ம கடந்துட்டோம் அப்படின்னா இதுக்கு மேல ஒரு ஒரு ஸ்டெப்பா எடுத்து அடுத்தடுத்த நாள் போயிட்டே இருக்கலாம். இன்னைக்கு ஒரு நாள் நம்ம எப்படியாச்சும் நம்மளை காப்பாத்திக்கணும். அதிகாலை நேரத்துல தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாம மொபைல் நோண்டுறது, அதெல்லாம் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்க அப்படின்னா அன்றைய தினம் பகல் பொழுதுல தெளிவா கடந்துருவோம். அது மாதிரியே தான் இரவு நேரத்திலையும் நம்ம ஒரு குறிப்பிட்ட ரொட்டீன் கரெக்டா ஃபாலோ பண்ணணும். இப்போ எட்டு மணி ஆயிடுச்சுன்னா லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிடுறோம்னா ஆஃப் பண்ணிட்டு நம்ம ச சூன்ய நிலையில மனசை அமைதியா வச்சு தவத்துல இருக்கிறதுக்கான முயற்சியை பார்க்கணுங்க. இப்போ நம்ம வந்து இதுல ஒரு சின்ன கிளாரிட்டி புரிஞ்சுக்கணும். உலகத்திலேயே மிக உயர்ந்த விஷயம் என்ன அப்படின்ட்டு வந்து நம்ம நேத்து டிஸ்கஸ் பண்ணோம். நம்முடைய விந்து சக்தி, உயிராற்றல் தான் எல்லாத்த விட மதிப்பு மிக்க விஷயம் நம்ம பேசியிருந்தோம். அதே மாதிரியே நம்முடைய மனநிலையில எது மிக உயர்ந்த விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் ஆச்சுங்களா. மனநிலையில எது உயர்ந்த விஷயம்னா பிசினஸ் பத்தி யோசிச்சுட்டே இருக்கிறது, இல்ல சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருக்கிறது, ஏதாவது வேலையை பத்தி யோசிச்சுட்டே இருக்கிறது, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்னு நினைக்கிறோம். அதை விட்டோம் அப்படின்னா நம்ம இன்பத்தை நோக்கி ஓடுறதுக்கான பொருள்கள்ல கவனம் செலுத்துறது, இப்ப டிவி பாக்குறது, படம் பாக்குறது, அது பாக்குறது, இது பாக்குறது, இதெல்லாம் இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறோம். அதே ஆஹ் மனசு வந்து எம்டியா இருக்கு, சும்மா இருக்கிறோம் அப்படின்னா அது வந்து போர் அடிக்குது அப்படின்னு நினைச்சிட்டு அதை கடந்து போறதுக்கு முயற்சி பண்றோம். ஆனா உண்மையிலேயே அந்த போர் அடிக்கிற ஸ்டேஜ் இருக்கு இல்லைங்களா, எதை பத்தி சிந்திக்காம, எதை பத்தி யோசிக்காம, நாளைக்கு என்ன நடக்கும்னு யோசிக்காம, இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு யோசிக்காம, இப்ப என்ன சூழ்நிலையில இருக்கிறோம்னு யோசிக்காம, சூன்ய நிலையில மனசு எம்டியில ஸ்டன் ஆகி அப்படியே அமைதியா இருக்கோம்னு வைங்களேன், அதுதான் சிவநிலை. புரிஞ்சுதுங்களா? உங்கள் வாழ்க்கையில எப்பேற்பட்ட சிக்கல்கள் இருந்தாலும், எந்த ஒரு கொடுமையான சூழ்நிலை இருந்தாலும், உயர்ந்த நிலைன்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது சிவநிலை மட்டும்தான். சரிங்களா? அதுக்குத்தான் நீங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். எவ்வளவு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நீங்க நில்லுங்க, மனசு எம்டியா ஆழ்ந்த அமைதியான சூழ்நிலையில இருந்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கான தீர்வு கிடைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? நான் வந்து ஒரு சின்ன ஸ்டோரி சொல்றேன், உங்களுக்கு ஏற்கனவே நீங்க கேட்டிருப்பீங்க. ஒரு ஒரு மாசமா இருக்கிற ஒரு மான் வந்து ஒரு மலை உச்சியில நடந்துட்டு இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு புலி வந்து அந்த மானை பாத்துருது. புரிஞ்சுதுங்களா? அந்த மானை பாத்துருது. அந்த புலி பாஞ்சிட்டு வருது ஆச்சுங்களா. பாஞ்சிட்டு வருது. பாஞ்சிட்டு வரும்போது மான் அந்த புலியை பாத்துருது. மாசமா வேற இருக்கு, நிறைய மாச கர்ப்பமா இருக்கு அந்த மான். கண்டிப்பா ஓடி தப்பிக்க முடியாது. இந்த பக்கம் பெரிய குழி, இந்த பக்கம் புலி கிட்ட வந்து ஒர ஒரன்ட்டு இருக்கு. இந்த பக்கம் மலை குழி, இந்த பக்கம் புலி ஒர ஒரன்ட்டு இருக்கு, நடுவுல அந்த மான் இருக்கு. அப்ப அதுக்கு என்ன ரெண்டு பாதை இருக்கு. ஒண்ணு இந்த பக்கம் ஓடணும், இல்ல இந்த பக்கம் ஓடணும்.
ஆஹ் அந்த பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குழி இருக்கு, இந்த பக்கம் புலி இருக்கு. நாலு திசைகள்ல ரெண்டு திசை வந்து கேப் இருந்தாலும் புலி வந்து புடிச்சிரும். இருந்தாலும் ரெண்டு திசையில கேப் இருக்கு, இன்னொரு திசையில மலையில குழி இருக்கு. குழியில விழுந்தா முடிஞ்சு போச்சு, காப்பாத்தவெல்லாம் முடிய, காப்பாத்தி வர்ற தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கு அது. அப்போ அந்த மான் என்ன பண்ணும் அப்படின்னு என்ன பண்றதுன்னு தெரியாம திணறி நின்றுட்டு இருக்கு. அப்போ அதனுடைய ரைட் சைட்ல ஒரு பெரிய மரம் ஒண்ணு இருக்கு. அந்த சமயம் பார்த்து ஒரு இடி ஒண்ணு விழுந்து அந்த மரம் பத்தி எரியுது. பாத்தீங்கன்னா மூணு இடம் லாக் ஆயிடுச்சு. இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு வேடன் வந்துட்டான், அம்பு வச்சு நின்னுட்டு இருக்கான். மானு பார்த்துச்சு, அது என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. அவ்வளோ கிரிட்டிக்கலான சூழ்நிலையில அது இருக்கு, அந்த மான் இருக்கு. அது என்ன பண்ண முடியும்? ஒரு சிந்திக்க முடியுமா? குழியில விழுந்து இறந்துடலாங்கிறதா, இல்ல இந்த பக்கம் நெருப்புக்குள்ள போய் அந்த மரத்துல விழுறதா, இல்ல இந்த பக்கம் புலிகிட்ட போய் விழுறதா, இல்ல இந்த பக்கம் வேடன் கிட்ட போய் விழுறதா? அது என்ன நினைச்சது? எதுவுமே நினைக்கல. சிவனே நீயே கதி. மனசு எம்டி ஆகி பூரண அமைதியில அப்படியே உட்காந்துருச்சு. மானை இன்னும் எதுவும் பண்ணல, அப்படியே உட்காந்துருச்சு. அப்போ அந்த நேரம் பார்த்து வேடன் வந்து ஆஹ் என்ன பண்ணிருக்கான், மானை குறி வச்சுட்டு இருந்தவன் புலி பார்த்துட்டு புலி மேல அம்பு விட்டுறான் ஆச்சுங்களா. அப்ப அந்த அம்பு என்ன ஆயிருது, நேரா போய் அந்த புலி மேல பட்டுருது. அந்த புலி அடி சரியா படாததுனால ஆஹ் ஓரளவுக்கு காயம் பட்டுருச்சு. அந்த வேடனை துரத்திட்டு ஓடிடுச்சு. அப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் மழையும் வர ஆரம்பிச்சிருச்சு, அந்த மரமும் அணைஞ்சிருச்சு. இப்ப இந்த மான் வந்து அது வரைக்கும் அமைதியா இருந்துட்டு அப்புறம் பொறுமையா எந்திரிச்சு நடந்து போக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா யோசிங்க, அது முன்னாடியே அவசரப்பட்டு அந்த புலி வாய்க்குள்ள போய் விழுந்திருக்கலாம். இல்ல பயந்து பதண்டி பதறி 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 போய் என்ன பண்றோம் என்ன பண்றோம் ஐயோ ஐயோ ஐயோன்னு போய் அந்த குழியில விழுந்திருக்கலாம். அது ரெண்டும் பண்ணல. அது இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருந்துச்சு. பொறுமையா இருந்தாலும் ஒரு பாதிப்பு வந்தது, மரமே பத்தி எரியுது, ஐயோ இந்த பக்கம் வாசலும் அடைச்சாச்சே அப்படின்னு ஆகுது. ஆனா இந்த பக்கம் பார்த்தா ஒரு வேடன் வந்து நிக்கிறான், அவனும் கொள்ளதான் வந்திருக்கான் தன்னைய. அப்போ என்ன அது, எது அதை காப்பாத்துச்சு? தன்னை வந்து எதுவுமே செஞ்சு நம்மளை காப்பாத்திக்க முடியாது, இறைவன் கிட்ட தன்னை அர்ப்பணிச்சா மட்டும்தான் காப்பாத்திக்க முடியும்னு அது ஒரு முடிவுக்கு வந்து சூன்ய நிலைக்கு வந்து உட்கார்ந்ததும் தானாக செயல்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை சுத்தி செயல்கள் நடக்க ஆரம்பிச்சு அதற்கு ஒரு விடுதலை கிடைச்சு வெளியில வந்தது. இது மாதிரிதான் பெரும்பாலான நெருக்கடியான சூழ்நிலைகள்ல நீங்க சிவத்தை கை கொண்டால், பூரண அமைதியை கை கொண்டால், சூன்ய நிலை நிலையை கை கொள்ளும் போது நீங்கள் அமைதி அடைவீர்கள். உங்கள் சுற்றி இருக்கும் சூழ்நிலைகள் உங்களுக்காக இயக்கங்கள் ஏற்பட்டு மாற்றங்கள் நிகழ்ந்து உங்களுக்கு அங்கு ஒரு விடுதலை கிடைக்க கூட வாய்ப்பு இருக்கு. சரிங்களா?
நம்ம சும்மா உட்காந்துருந்தா அந்த மானுக்கு புலியோடைய புலி கூட நம்மளை கடிச்சிருக்கலாம் ஆச்சுங்களா. இவ்வளோ சூழ்நிலைகள் வந்து அதை காப்பாற்றணும்னு இல்லை. அதே சமயத்துல அந்த வேடன் கூட அம்பு விட்டுருக்கலாம் ஆச்சுங்களா. ஆனா இதுல இன்னொரு விஷயம் நடந்திருக்கும், என்னன்னு தெரியுங்களா? அந்த புலி வந்து கடிச்சிருக்கும். ஆனா புலிக்கு தெரியும் எந்த இடத்துல கடிச்சா டக்குன்னு உயிர் போகும்னு. பெருசா பாதிப்பு இல்லாம அது இறந்துருக்கும் ஆச்சுங்களா. அதே மாதிரியே வேடன் வந்து அமைதியா படுத்திருக்கிறமான அம்புட்டு கொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அவன் கிட்ட வந்து கழுத்துல கயிறு போட்டு கூட கூட்டிட்டு போயிருப்பான் சரிங்களா. அந்த மாதிரிதான் நம்முடைய சூழ்நிலைகள் ரொம்ப கொடூரமா போனா கூட பூரண அமைதியோடு மனதை அமைதி பண்ணி சிவ நிலையில உட்காரும்போது நமக்கு வந்து பல்வேறு சொல் சொல்யூஷன்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் தவம் அப்படிங்கிறது சரிங்களா. புற சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிப்பதற்கு விட்டுட்டு நம்ம சூன்ய நிலையில தவத்துல அமர்ந்திருந்து பெரும்பாலான பிரச்சனைகள்ல இருந்து விடுபட்டு வெளியில் வர முடியும். ரமண மகரிஷி கிட்ட ஒரு ரமண மகரிஷி வாழ்ந்த காலம் சுதந்திர போராட்டங்கள்லாம் நடந்துட்டு இருக்கிற காலகட்டத்துல எல்லாரும் வந்து ரமண மகரிஷி கிட்ட கேட்டாங்களாமா, ஐயா வெளி உலகத்துல போராட்டம் நடக்குது, சுதந்திரத்துக்காக போராடுறாங்க, எல்லாம் பண்றாங்க, ஏ நீங்க ஏதாவது பண்ணலாம்ல, நீங்க எதனாச்சும் போராடலாம் அப்படிங்கல. அவரு அவரு சொன்ன சொல்யூஷன் என்னன்னா, உங்களுடைய மனதை அமைதியா வச்சுட்டீங்கன்னா இந்த சூழ்நிலைகள்ல இருந்து நீங்க வெளியில வந்துடுவீங்க சரிங்களா. சூழ்ந்து இருக்கிறது எல்லாமே ஆஹ் அந்த பழைய கர்மாக்களின் வெளிப்பாடா இருக்கிறதுனால அதுல இருந்து விடுபட்டு வெளியில வரணும்னா பூரண அமைதி தவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிடிக்கும் போது வெளியில வந்துட முடியும். அந்த உறுதிப்பாடு எப்ப கிடைக்கும்னா நம்ம பிரம்மச்சரியத்துல நிலைக்கும் போது கிடைக்கும் சரிங்களா. பதறாம பதட்டப்படாம பூரண அமைதியில நிலைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சோ அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில பயன்படுத்திக்கோங்க. ஒரு அட்ஜஸ்ட் வருது, ஏதாவது வருதுன்னு வைங்களேன், ஆற்றல் வரைய சூழ்நிலை வருதுன்னா எந்த எண்ணமுமே இல்லாமல் உங்களுடைய ஆணுறுப்பை கூட நீங்க ஆழ்ந்து கவனிச்சீங்கன்னா அந்த அட்ஜஸ்ட் எல்லாம் குறைஞ்சிரும். சிவலிங்கத்தையே நம் முன்னோர்கள் அதற்காக தான் படைச்சாங்க சரிங்களா. சிவன் எழுந்து நின்னா அங்க ருத்ர தாண்டவம் நடந்து உயிர்கள் எல்லாம் அழியும் ஆச்சுங்களா. அது மாதிரிதான் நம்முடைய உடல்லையும் நம்முடைய காம எண்ணத்தினால லஸ்டினால நமக்குள்ள இருக்கும் சிவம் எழுந்து நின்னா நம்மால் அவ்வளவு நாட்கள் காப்பாத்தி வைக்கப்பட்டிருந்த அனைத்து உயிரணுக்களும் அழியும். அதனாலதான் இறைவா என்னை காப்பாத்துன்னு கையெடுத்து கும்பிட்டுறது சிவனை சரிங்களா. புரியுதா நான் சொல்றது? அவ்வளவுதானுங்க, ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. பூரண அமைதியில ஆழ்ந்த அமைதியில நம்முடைய வாழ்க்கையை எடுத்துட்டு வருவோம். பிரம்மச்சரியத்துல நிலைச்சு அடுத்தடுத்த நாட்களை எடுத்துட்டு போவோம். இன்னைக்கு எட்டு நாள் முடிஞ்சிருச்சு, நாளை தினம் ஒன்பதாவது நாள் பத்தாவது நாள் போயிட்டே இருப்போம். நிச்சயமா இன்னைக்கு ஆடி அமாவாசைன்னு நினைக்கிறேன். மிக உறுதியோடு மன வலிமையோடு கடந்து வாங்க. முடிந்த அளவுக்கு மேக்சிமம் உங்களுடைய நேரத்தை வந்து தவம் செய்வதற்கு கழிக்க முடியுமா பாருங்க. தொடர்ந்து பயணிக்கலாம். அன்பானவர்களே, வாழ்க வளமுடன்.